இப்போ வந்து கிளாஸ் போயிட்டுருக்கு. கிளாஸ் போயிட்டுருக்கும்போது அமித் சாரும் கனி மேமும் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு வந்து ஒன்றுனா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு கமருதீனுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுப்போம் அப்படின்னோடனே அவர் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லை, இது வந்து மென்டல் எக்ஸசைஸ். நீங்கள் ஒரு ஒருத்தரையாக பார்த்து அவங்களோட நல்லதை கோபமாகவும் கெட்ட விஷயங்களை சிரிச்சுக்கிட்டேயும் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கு செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ரம்யா பற்றி, கானா வினோத் பற்றி, அப்படி ஒரு ஒருத்தரையாக பற்றி பாசிட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே கோவமாக கை நீட்டி நம்ம திட்டுவோம்ல அது மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அரோரா வராங்க. அரோரா வந்துட்டு நான் ஒரு கவிதை எழுதி வச்சுருக்கேன், அதை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ அந்த கவிதை என்னங்கிறத நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். பள்ளி பணியில் சேர்ந்த நாள் முதல் கள்ளி உனை மனம் தேடுதே, உள்ளம் எல்லாம் உன்முகம், நானே உன் ஆசை காதலன் தர்மலிங்கம். வசந்தி நீ வந்ததும் என் வாழ்வே வசந்தமானதே, மயங்கி மனம் உன்னால் உருகுதே, சமையல் அறையில் நீ சமைக்க கூட வெங்காயம் தக்காளி நான் வணக்க, வீடே மணக்க விடலை பெண்ணே விடுதி உறங்கியதும் விரைவாய் வருவாயோ என்னை தேடி அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. பாடிட்டு இருக்கும்போது அவர் முதல்ல வந்து அமித் வந்து அடிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் குட் ஒன் குட் ஒன்னு ஃபன்னாக எடுத்துக்கிட்டாரு. ஆனால் வந்து கனி என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பிலாம் ரீட் பண்ணக்கூடாது, இது தப்பு. அரோரா திருப்பி வாசிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு சிரிப்பு வந்துச்சு, திருப்பி வாசிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கனி வந்து திட்டுவாங்க, திருப்பிலாம் ரீட் பண்ணக்கூடாது, அந்த லாஸ்ட் லைன் ரொம்ப தப்பு, லாஸ்ட் லைன் இல்லாட்டா நான் ஃபன்னாக எடுத்துருப்பேன், லாஸ்ட் லைன் இருக்கனால அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி திட்டி விடுறாங்க. கனி எல்லோரும் நிறைய பேர் பயாஸ்டு பயாஸ்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கனி எப்போவுமே ரொம்ப நேர்மையாக நியாயமாக தப்பான விஷயங்களை தட்டி கேட்குறத நான் வந்து பார்த்துருக்கேன். இன்றைக்கும் அப்படி தான் சொல்லி அரோராவை அனுப்பி விட்றாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்.